Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் மிக்சடான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான dollar chain, cross dollar plus twenty four inches இந்த மாதிரி ரயில் செயின் போட்டிருக்கேன், மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு six ninety nine rupees plus shipping வரும். டாலர் நல்ல பெரிய டாலர் தான். ரேட் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஓரளவு பெரிய டாலர் தான், ஓகேவா? அதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ செயின் வந்து அஸ் யூஷுவல் ரெகுலராக யூஸ் பண்ணுற செயின் தான். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸோட ரேட்டு. உங்களுக்கு இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா கஸ்டமைசேஷன் பண்ணி தரலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸோட ரேட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு ஷார்ட் செயின், நேற்று கூட ரீல்ஸில் போட்டிருந்தேன் அந்த ஷார்ட் செயின் இது ஃபார்மிங்கில் வரும். ஸோ இதுக்கு வந்து எஸ் கொக்கி வரும், ஓகேவா? ஸோ இது வந்து அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது வந்து short chain eighteen inches only chain மட்டும் ஒன் கிராம் மாடல் ஃபார்மிங் அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ அகைன் ஒரு ஃபார்மிங் செயின் தான். இது வந்து ஃபார்மிங்கில் உங்களுக்கு தாலி செயின் மாதிரி வரும், முகப்பு செயின், தாலி கொடுக்குற மாதிரி முகப்பு செயின் இது. இது அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸ்ப்ரிங் மாடல் மாதிரி வரும்ல அந்த முகப்பு செயின் இது. இது எல்லாமே இண்டிவிஜுவல் ரீல்ஸாக நான் போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் லென்த் வீடியோவில் இருக்குது. இதை தவிர்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதோட லென்த் வந்து இருபத்தி நாலு inch, twenty four inches. Next வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ போட்டிருந்தேன். ஸோ அந்த காம்போவோட வீடியோ இது. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த மாதிரி கொடி மாடல் செயின் ப்ளஸ் டாலர், டாலரில் எனி கலர் வரும். ஒரு ரிங்கு, இயரிங் வருது. இயரிங்கில் வந்து இந்த இடத்துல ஒயிட் கலர் கூட வரலாம். ஒரு த்ரீ பீஸ் காம்போ செட் இது. ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸ் வரும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு. கொடி மாடல் செயினில் நான் இருபத்தி நாலு இன்ச் செயின் கொடுத்துருக்கேன். Five hundred rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு dollar chain six ninety nine rupees plus shipping. Chain வந்து கொஞ்சம் திக்காக இருக்கனால உங்களுக்கு டாலரோட ரேட்டு டிஃபர் ஆகும். இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping cost. செயினோட length வந்து twenty four inches. So six ninety nine rupees plus shipping. Thirty inches வேணும்னா கூட நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி தரலாம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. So next வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் காம்போ நேற்று போட்டிருந்தேன். இதில் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், ஒரு ஃபிஷ் டாலர் ஷார்ட் செயின், ஒரு இயரிங். இதில் ரிங்கு மட்டும் ஐம்போன், பியூர் ஐம்போனில் கொடுத்துருந்தேன். மற்றது எல்லாமே உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் மிக்சடாக வரும். ரிங்கு மட்டும் பியூர் ஐம்போனில் வருது. ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஃபோர் பீஸ் காம்போவாக நேற்று வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். Four piece combo set ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சரடு ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு வரும்ல அந்த சரடு. ஃபார்மிங்கில் இந்த சரடே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபார்மிங் சரடு இருபத்தி நாலு இன்ச்சு இது.
இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் சரடு. ஃபார்மிங்லேயே ஸ்பெஷல் ரோப்னே சொல்லுவாங்க அதை. ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். இருபத்தி நாலு இன்ச்சு, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எட்டு புடி செயின், ஓகேவா? ஸோ டீட்டெயில் வீடியோ எல்லாமே நேற்று ஓரளவு போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் இது எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லாங் செயின். இந்த செயின் வந்து long chain, chain plus cross dollar கொடுத்துருக்கேன், ஓகேவா? சிம்பிளாக டெய்லி யூஸ்க்கு போடணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. செயினோட லென்த் வந்து eighteen inch sorry twenty four inches. எட்டு புடி செயின் லாங் செயினாக கொடுத்துருக்கேன். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இந்த செயின் வந்து ரோஜா பால் செயின் சொல்லுவோம்ல, அந்த செயின் நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் இந்த dollar chain six ninety nine rupees plus shipping வரும். இதில் வந்து சின்னதும் இருக்கும், பெருசும் இருக்குது. இது வந்து பெரிய டாலர். இதுக்கு முன்னாடி நம்ம காட்டினால ஒரு செயினில் அட்டாச் பண்ணி அது சின்னது. இது வந்து பெரிய சைஸ். இந்த டாலர் பெருசாக இருக்கும். அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். டாலர் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு அந்த டாலரை கூட வச்சு உங்களுக்கு காட்டுறேன், அப்போ டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ டாலரோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுதா? இது சின்னது, இது பெருசு. ஸோ பெருசுங்கிறதுனால அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதுலேயே அந்த சின்ன டாலர் போட்டோம் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நேற்று ஒரு ஃப்ரீ ஷிப்பிங் காம்போ போட்டிருந்தேன். Thousand three ninety nine rupees free shipping. இதில் வந்து எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். ஃபார்மிங் முகப்பு ப்ளஸ் செயின் வருது. நெக்ஸ்ட் வந்து ஒரு நெக்லஸ்ஸு, நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜிம்கி. இது மூணு சேர்த்து thousand three ninety nine rupees free shipping combo ஆஃபரில் போட்டிருந்தேன். ஸோ ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் கூட வேறு எது வாங்கினாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும், ஓகேவா? டீட்டெயில்டான வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் இந்த ஃபுல் லென்த் வீடியோ இருக்கும். இதில் போடாத கலெக்ஷன்ஸ் வந்து இதுக்கப்புறம் ஷார்ட்ஸாக வரும் உங்களுக்கு, ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு இருபது பதினஞ்சு அந்த மாதிரி தான் போட முடியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஓரளவு நான் கவர் பண்ணியிருப்பேன். போடாததெல்லாம் அடுத்த நாள் போடுவேன், ஓகேவா? Thousand three ninety nine rupees free shipping. இது கூட எது வாங்கினாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த டூ இன் ஒன் கம்மல். இதை வந்து இப்படியும் நீங்கள் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். இது வந்து one fifty rupees plus shipping ஆஃபரில் கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். நூற்றி ஐம்பது ரூபா plus shipping, two in one இப்படியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே திருப்பி இந்த சை இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஸோ நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து five ninety nine rupees forming கம்மல். Five ninety nine rupees forming jimikki. So இந்த டிசைன் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு லைன் வரும், அந்த டிசைனும் இருக்குது. இப்போ இது அதில் இன்னொரு டிசைன் இது, ஓகேவா? இதுவுமே ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஃபார்மிங்கில் வர ஒரு சூப்பரான ஜிமிக்கி கலெக்ஷன் இது. ரெடி ஸ்டாக்கில் இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதிகமான மெசேஜ் வரதுனால கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும், பட் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கம்மல். இது வந்து five ninety nine rupees plus shipping. பெரிய கம்மல். இதில் இதை விட பெருசு கூட அவைலபிள் இருக்குது. அது எயிட் நைன்டி நைன் ருபீஸ் வரும். இது வந்து five ninety nine rupees plus shipping. Forming கம்மல் இது. ஃபார்மிங் ஜிமிக்கி, டெம்பிள் ஜிமிக்கி பேட்டர்னில் வரும். Five ninety nine rupees plus shipping cost. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பெரிய சைஸ் தான், ஓகேவா? யூஸ்வலாக சைஸ் பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸு, இதை விட பெருசு கூட இருக்குது. நான் உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணி காட்டுறேன். நல்ல பெரிய சைஸில் போட பிடிக்குன்றவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ், இது வந்து eight ninety nine rupees. Comparison பார்த்துக்கோங்க, எது வேணுமோ அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். நல்ல பெரிய சைஸில் போட பிடிக்குன்னா இது ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது எயிட் நைன்ட்டி நைன். இல்லை ஓரளவு எங்களுக்கு மீடியம் சைஸ் போதும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அதில் பெரிய சைஸோட ரேட்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெண்டுக்குமே அந்த சைஸ் இருக்கனால தான் ஒரே வீடியோவில் நான் உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணி காட்டிடலான்னு ஒரே வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ எந்த சைஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வேணும்னா எரி எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ், இதுக்கும் அடுத்த சைஸ் வேணும்னா ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ நேற்று வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருந்தேன். அதில் என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின், அதுக்கப்புறம் ஒரு இயரிங் வருது. So short chain plus earring சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு போட்டிருந்தோம். ஸோ இதுவுமே ஒரு காம்போ ஆஃபர் தான். இது கூட நீங்கள் வேறு என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும், ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபா free shipping, heart dollar plus short chain, அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் வரும். சூப்பராக இருக்கும். குவாலிட்டியுமே ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி தான். நார்மலாக இது வாங்கும்போது உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இயரிங்கோட சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இந்த இயரிங் தனியாக வாங்கினீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும், ஓகேவா? ஸோ இது கூட சேர்த்து காம்போ ஆஃபரில் நாங்கள் five fifty rupees free shipping போட்டிருக்கோம். வேணுன்றவங்க உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி லட்டு கம்மல் ஃபார்மிங்கில் ஸ்டாக் வந்திருக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். கீழே நீங்கள் ட்ராப்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது மட்டும் வாங்கிட்டு நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ பேக் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபார்மிங் கம்மல் நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Hundred rupees plus shipping cost. Next வந்து பெரியவங்க போடுற கம்மல் இது. ஸோ எல்டர்ஸ் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். தாராளமாக ரொம்ப நாள் வரும். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக அவங்க போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இது. பேக் சைடில் இந்த மாதிரி வரும். தண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கரெக்டான சைஸில் இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் கம்மல் எல்லாமே ஓரளவு ஸ்டாக் வந்திருக்கு. கீழே ட்ராப்ஸ், டபுள் ட்ராப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பீகாக் டிசைன், அதுக்கப்புறம் வந்து பீகாக் இல்லாத டிசைன் எல்லாமே ஓரளவு ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு மூணு டிசைன் காட்டுறேன், ஓகேவா? One ninety nine rupees plus shipping cost. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஃபார்மிங் இயரிங் இது, ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸில் இன்னொரு கம்மல் இது. இதுவுமே one ninety nine rupees plus shipping forming கம்மல் தான். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கம்மல் எல்லாமே. ஸோ ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. உடனே புக் பண்ணிக்கோங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைடு திருகாணி பேட்டர்னில் வரும். ஸோ சைஸ் ரேண்டம் சைஸாக வரும். குவாலிட்டியுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். எண்பது ரூபா plus shipping cost, eighty rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரிங்கோட ரேட்டு எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சைஸ் ரேண்டமாக வரும், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் யானைமுடி ரிங்குன்னு சொல்லுவோம்ல, இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ ஆர்டிஃபிஷியலில் இந்த மாதிரி யானை முடி மோதிரம் இது சைஸ் வந்து அஸ் யூஷுவல் ரேண்டம் சைஸாக தான் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஒரு டெய்லி யூஸ் இயரிங். இது டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங் ப்ரிஃபர் பண்ணாது. மைக்ரோவில் ஒரு சூப்பரான இயரிங் வந்திருக்கு. நூற்றி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸ் கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு போகணுன்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நூற்றி இருபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு செயின், கொடி மாடல் செயினில் அங்கங்கே இந்த மாதிரி கட்டிங் வச்ச செயின். இது ஃபார்மிங்கில் short chain three ninety nine rupees plus shipping. இது forming chain three ninety nine rupees plus shipping வரும். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping. Forming chain ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தாலி உருக்கள் எல்லாமே ஓரளவு பார்க்கலாம். இந்த மாதிரி குண்டு இருக்குல்ல, குண்டு வந்து ஒரு பேர் சாரி ஒரு பேர் நூறுரூவா வரும் குண்டு. So hundred hundred rupees plus shipping ஒரு பேரோட ரேட்டு குண்டு, ஓகேவா? ஸோ ஒரு பேர் ரெண்டு பீஸோட rate hundred rupees plus shipping. அதே மாதிரி நாணக்குழல், நாணக்குழலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட்டு. ரெண்டு பீஸோட rate hundred rupees plus shipping. So இதெல்லாம் தாலி உருப்படிகள்னு சொல்லுவாங்களே, ஸோ தாலி உருக்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் இது ஒரு பேர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வாழைசீப்பு, வாழைசீப்பு வந்து ஒரு பேர் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ பேர் தான் இது, மொத்தமாக உங்களுக்கு காட்டுறேன். பட் ஒரு பேர்னா ரெண்டு பீஸ் வரும், நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது வந்து லக்ஷ்மி காயின், இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ லக்ஷ்மி காயினுமே நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இது. ஸோ ஒரு பேரோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த லக்ஷ்மி காயினோட ரேட்டு ஒரு பேர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ரெண்டு பீஸோட ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லக்ஷ்மி காயினோட ரேட்டு. டிசைனு அந்த வெரைட்டி இதை பொறுத்து உங்களுக்கு ரேட்டு வேரி ஆகும். இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ரெண்டு பீஸோட ரேட்டு. ஸோ இது எல்லாமே தாலி உருக்கள் தான். தாலியில் உங்களுக்கு இந்த உருக்கள் வேணும்னா வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தாலி பார்த்துடலாம். இது வந்து தொப்பை தாலி. ஸோ பின்னாடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இதுதான் நான் முன்னாடி போடுவாங்க, எனக்கு தெரியாது. நான் ரொம்ப நாளாக இப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் இப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பின்னாடி என்ன இருக்குது, பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் இதுதான் முன்னாடி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ ஏன்னா எனக்கு இந்த தாலியை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஸோ இதில் டிசைன் உங்களுக்கு பின்னாடி பார்க்கணும், இதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டாஃப் கிட்ட கேளுங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் என்ன டிசைன் போடுவீங்களோ அது இருக்கான்னு சொல்லி கேளுங்க, அவங்க அதை உங்களுக்கு செக் பண்ணி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் வந்து இரநூறுவா. தாலி உரு உருக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலி எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும். இது வந்து கவரிங் தாலி மாதிரி உங்களுக்கு தெரியாது. நல்ல ஹெவியாக கோல்டு தாலி எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஹெவியாக பண்ணியிருப்பாங்க. லைட் வெயிட் கிடையாது, நல்ல ஒரு சூப்பரான மெட்டல் இது. இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரு தாலியோட ரேட், ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த தாலி அண்ணா அண்ணா மச்ச மாதிரி தாலி இருக்கும்ல, இது இதுவுமே இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். பின்னாடி இந்த மாதிரி வந்திருக்கும். அச்சு அசலாக ஒரிஜினல் கோல்டு தாலி மாதிரியே இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். தாலி எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அந்த பொட்டு தாலி மட்டும் உங்களுக்கு ரேட் மாறும், ஓகேவா? இது வந்து இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங்.
இது பார்த்தீங்க அப்படின்னா சொக்கர் மீனாட்சி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு சொல்லுவாங்களா அந்த தாலி இது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ஸோ தாலி ப்ளஸ் உருக்கள் ஓரளவு தனியாக காட்டியிருக்கேன். இதை தவிர்த்து நிறைய உருக்கள் இருக்குது, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு அது எல்லாமே ஸ்டாக் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், ஓகேவா? ஏன்னா ஸ்டாக் இருக்கும்போது உங்களுக்கு ஷோ பண்ணாதான் எங்களுக்கும் அதை கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு பீஸை வச்சுட்டு வீடியோ காட்டினேன் அப்படின்னா நிறைய பேர் கேட்கும்போது அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக போயிடும், அதனால தான் காட்டல. இது இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? பின்னாடி இந்த மாதிரி இருக்கும். ஃபைனலாக இந்த தொப்பை தா பொட்டு தாலி இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட்டு. ஸோ நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட்டு. ஸோ தொப்பத்தாலியோட ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய தாலி வெரைட்டிஸ் இந்த வீடியோவில் இருக்கும். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ இதோட என் என் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மொத்தமாக பார்க்கும்போது இப்படி இருக்கும். இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா நீட்டாக தெரியும், ஓகேவா? ஸோ எக்ஸாக்டாக கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் போட்டிருக்க ரிங்கு கலர்லேயே இருக்க பாருங்கள். ஸோ கலர் பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எக்ஸாக்டாக கோல்டு கூட மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? இந்த தாலி, இந்த உருக்கள் எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ், நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.